வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இன்றைக்கு ஜனவரி 16 2026 எப்படி அளவில் பனிப்பொழிவு கனடாவில் பெஞ்சிருக்கின்றதை இங்கே வேறுங்க எப்படி வச்சு காட்டுறேன். ஒரு காலை வச்சா முழங்கால் அளவுக்கு எப்படி புதைந்திருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அதிக கன பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது கனடா தோறும். உதாரணமாக ஒன்டாரியோ மாகாணம் முழுவதுமாக வருடாந்தத்திலே கிடைக்கக்கூடிய அதிகளவான பனிப்பொழிவை பதிவு செய்திருக்கிறது ஜனவரி 16 2026. எங்குமே பனி காடுகளாக காட்சியளிக்கின்றன. கையை வெளியே எடுத்தால் உடனடியாக குளிருது. வீடியோ எடுக்கிறதுக்காக நாங்கள் எப்படியோ கையை வெளியில் எடுத்து வெளியில் போகத்தான் வேணும். எவ்வளவோ மக்கள் இன்னல் படுகிறார்கள். அன்றாட உழைப்புக்கு போவதற்காக சிரமப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். வயோதிபர்கள் தள்ளாடி நடந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. பாதசாரிகளினுடைய பிரச்சனைகள் நடப்பதற்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். பணிகளை வலிப்பவர்கள் எவ்வளவோ சிரமத்துக்கு மத்தியில் நின்று வலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதோ பாருங்கள், ஒரு அடையாளம், ஒரு தெருவோர ஒரு பஸ் நிலையத்தினுடைய அந்த குப்பை தொட்டிக்கு மேலே எவ்வளவு சென்டிமீட்டருக்கு கொட்டியிருக்கின்றது இதே அளவீடாக நீங்கள் பார்க்கலாம். சுமார் 30 சென்டிமீட்டர் வரைக்கும் 35க்கும் அதிகமாகவும் பனிப்பொழிவு இடம்பெறும் என எதிர்வு கூறப்பட்டது. அதே போல இங்கே வெள்ள காடாக பனி மூட்டங்களாகவும் அள்ளி குமிக்கப்பட்ட இந்த பெக்கோக்களினால் அள்ளி குமிக்கப்பட்ட இடங்களில் வந்து பெற்றும் ஒரு பனி மலைகள் போல தென்படுகின்றது. பெரிய ஒரு குளிர் நிலைமையும் பனிப்பொழிவு நிலைமையும் காணப்படுகிறது. இப்பொழுது பிற்பகலிலே 5 மணி அளவில் பனிப்பொழிவு குறைந்தாலும் இங்கே பாருங்க, வீதி ஓரத்திலே அள்ளி வந்து கொட்டப்பட்டது எவ்வளவு உயரத்துக்கு பனி மேடுகளாக காட்சியளிக்கின்றன, பங்கர்களாக பண்டுகளாக காட்சியளிக்கின்றன. ஒரு பிரமிப்பாக இருக்கின்றது. பல ஆண்டுகளுக்கு முன்னர் இப்படி 25 சென்டிமீட்டர் அளவுக்கு பெய்தது. ஆனால் இப்பொழுது 30ஐயும் தாண்டி 40 சென்டிமீட்டர் அளவில் பெய்ய பொழிந்திருப்பதாக சில பிரதேசங்களில் கருத்து கணிப்புகள். பாருங்கள், சிறுவர்களை கொண்டு திரிபவர்கள் கடைகளுக்கு வேறு அத்தியாவசிய தேவைகளுக்கு வைத்தியசாலை கொண்டு கொண்டு திரிபவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த வீதிகளை கடக்கின்றார்கள். இந்த நேரத்தில் பாதுகாப்பாக கடக்கணும். ஏனென்றா இவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். ஏனென்றா இவர்கள் கடக்கின்றதில் மும்முரமாக இருப்பார்கள். ஆனால் வாருகின்ற வெஹிக்கிள்கள் வந்து வந்து வழுக்கி இடிக்கக்கூடும். ஆகவே நீங்களும் பாதுகாப்பாக பயணியுங்கள், மற்றவர்களின் பாதுகாப்பில் கண்ணாயிருங்கள், பாதுகாப்பாக கடப்போம். ஆகவே உறவுகளே, மக்களே, அனைவருமே நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள். இந்த காலநிலையை எதிர்கொள்ளுங்கள். வீதிகளிலே கவனமாக பிரயாணியுங்கள். நன்றி, வணக்கம்.